இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Malaimurasu செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
தேர்தலுக்கு ஒரு வருஷம் இருக்கு, ரைட்டு. பல வித யுக்தி சொல்லலாம், ராஜ்யசபாவிற்கான விஷயங்களுக்கான அடிக்கோடு இல்லை கூட்டணி சார்ந்த விஷயம்னு சொன்னாலும் தேர்தலுக்கு ஒரு வருஷமே இருக்கக்கூடிய சூழ்நிலையில், அதுவும் the party has been not doing well for the last few years அப்படின்னும் பொழுது தொண்டர் மனநிலை எப்படி இருக்க போகுது? ரெண்டு பவர் சென்டர் இருந்தா, ஏன்னா இன்னும் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் மிச்ச இடம்லாம் வேகமாக நகர ஆரம்பிக்கிற நேரத்தில் இதை எப்படி பார்ப்பாங்க மக்கள்?
சரி, ஒன்று முதல்ல இந்த செயல் தலைவராக அன்புமணி ஐயா அவர்களை வந்து நியமித்தது, தானே தலைவர் என்று அறிவித்துக் கொண்டு இவர் தலைவர் சீட்டுக்கு வந்தது வந்து நம்ம பழைய காலத்துல பாத்தீங்கன்னா எப்போ வந்து செயல் தலைவரை நியமிப்பாங்க அப்படின்னா தலைவருக்கு வந்து உடம்பு உடல்நல குறைவு ஏற்பட்டு ஆக்டிவ் பாலிடிக்ஸ் இல்ல, அவரால் பங்கெடுக்க முடியவில்லை அப்படின்னா செயல் தலைவர் ரூட்டுக்கு போவாங்க. அதுதான் நம்ம வந்து திராவிட முன்னேற்ற கழக அந்த இதுல பார்த்திருக்கோம். கருணாநிதி ஐயா அவர்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாத போது இவர் ஸ்டாலின் ஐயா அவர்களை வந்து செயல் தலைவராக நியமிச்சாங்க. அப்படி கரெக்டா அந்த டிரான்சிஷன் போச்சு. ஆனா இது உல்டாவா ஆயிடுச்சு. இப்போ இப்போ வந்து இவர் வந்து செயல் அன்புமணியை வந்து செயல் தலைவராக ஆக்கி தான் தலைவராக ஆக்கும் போது இவர் ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல திருப்பி வரப்போறாரா அப்படின்றத வந்து ஒரு மக்கள்கிட்ட வந்து குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள்ட்ட வந்து ஒரு எதிர்பார்ப்பை வந்து உருவாக்குறாரு. நான் அதை தாண்டி என்ன பாக்குறேன் அப்படின்னா ஒரு ஆதாயம். அதாவது இப்ப பாத்தீங்கன்னா இப்போ Anbumani Ramadoss ஐயா அவர்கள் வந்து இப்போ லோக்சபாவோ ராஜ்யசபாவோ அங்கதான் வந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார் இன்னொரு கடந்த ஒரு பத்து வருடங்களாக.
ம் ம்
பிரியன் சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா இவர் இன்னும் ஒரு ஆறு மாதங்கள் நாலு மாதங்கள்ல வந்து இந்த ராஜ்யசபா எம்பி முடிய போகிறது.
ஜூலை.
அவர் அந்த ஒரே ஒரு சீட்டுக்காக இவர் வந்து Anbumani Ramadoss ஐயா அவர்கள் அந்த ஆதாயத்திற்காக என்டிஏ கூட்டணியில போயிட்டு இவர் வந்து நாளைக்கு வந்து உடன்பட்டுடுவாரோ அந்த ஒரு ஐயம் ஆஹ் Ramadoss ஐயா மருத்துவர் ஐயாக்கு இருக்கிறது.
ம்
ஸோ அதனால வந்து இந்த ஆதாயத்தை மைலேஜை வந்து எப்படி நீங்க வந்து இன்னும் பெருக வேண்டும். ஸோ இன்னும் நீங்க சொன்ன மாதிரியே பாத்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு வருடம் இருக்கிறது. நாளைக்கோ இல்லை இன்னும் ஒரு ஓரிரு வாரங்கள்லயோ உங்களுக்கு வந்து பிஜே பிஜேபி அண்ட் ஏடிஎம்கேவோட அலையன்ஸ் எந்த எந்த வழியில போக போறதுன்னு தெரிய போகும்.
ஓகே.
அப்படி இருக்கும் இருக்கும்போது பாட்டாளி மக்கள் கட்சி தனியா வந்து போட்டியிட்ட போது வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது லட்சம் வாக்குகள் தான் வாங்கினாங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளை நின்னாங்க.
அந்த ஐந்தரை சதவீத வாக்குகள்.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளை நின்னாங்க தனியாக ரெண்டாயிரத்தி பதினாறுல மாற்றம் முன்னேற்றம்லாம் சொல்லிட்டு. அப்ப கூட அவங்களால வந்து பெரிதாக வந்து பரிமளிக்க முடியவில்லை தமிழகம் முழுவதும். அப்படி இருக்கும்போது அந்த கட்சி பாத்தீங்கன்னா ஒரு ஏதோ ஒரு அலையன்ஸ்குள்ள இருக்கிற மாதிரி கட்சி தான், ஒரு ஆதாயத்தை தேடிய கட்சி மாதிரி தான் இருக்கு. இதர் ராஜ்யசபால இருப்பாங்க, லோக்சபால இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது தமிழகத்துல அந்த கட்சி தோற்றுவிக்கப்பட்ட நோக்கம் வந்து நிறைவேறவில்லை அப்படின்றது வந்து கண்டிப்பாக வந்து மருத்துவர் ஐயாக்கு தெரியும். ஆனா அதுக்காக வந்து இப்போ வந்து உடனே வந்து இந்த சரி டைமிங் தான் தப்பு. அவர் வந்து இன்னைக்கு சொன்ன டைமிங் பாத்தீங்கன்னா அமித்ஷா வர்றதும் இவர் வந்து நானே தலைவர் சொல்றதும் வந்து நம்ம எல்லாருக்கும் ஒரு ஊகத்தை வந்து நம்ம மனசு தோன்ற வச்சுது. ஸோ இதுக்காக தான் ஒருவேளை அதிமுக பிஜேபி கூட்டணியில போயிட்டு பி பாமக சேர்ந்துருமோ அப்படின்ற ஒரு ஐயம் வந்து தைலாபுரத்தில் நடக்க வேண்டிய வந்து பேச்சுவார்த்தை பனையூர்ல நடந்துருமோ அப்படின்ற ஒரு ஐயம் அவருக்கு வந்துடுச்சு இல்லைங்களா? ஸோ பனையூர்ல நடக்கக்கூடாது, அது தைலாபுரத்துல தான் நடக்கணும். அது எப்ப நடக்கணும்னு நான் சொல்வேன், அதுதான் மெசேஜிங்க.
ஓகே,
ஸோ பொதுக்குழு செயற்குழு கூடினதுக்கு அப்புறம் தான் நாங்க வந்து கூட்டணியை பற்றி நான் அறிவிப்பேன்றாரு.
அதுதான் அவர் இன்னைக்கு பேசும்போது அதான் சொல்றாரு, பொதுக்குழு கூடி முடிவெடுக்கும் கூட்டணி குறித்து அப்படின்றாரு.
அதுதான் பொதுக்குழு கூடி முடிவெடுத்தாலும் பொதுக்குழு என்ன பண்ணுவாங்க, அதிகாரத்தை வந்து அன்பு இது மருத்துவர் ஐயாக்கு கொடுப்பாங்க. ஸோ மருத்துவர் ஐயா கடைசியாக தைலாபுரத்துல இது பண்ணி எப்ப முடிவெடுக்க வேண்டும், எந்த கூட்டணியில இருக்க வேண்டும், எவ்வளவு சீட்டு வேணும்னு சொல்றது வந்து அவர் கேட்பார்.
ம்
ஓகே, அவர் கேட்ட சீட்டுகள் கிடைக்குதான்றது அது வேற விஷயம். இருந்தாலும் அந்த டிக்டேட்டிங் டேர்ம்ஸ்ல இல்ல நெகோசியேட்டிங் டேர்ம்ஸ்ல வந்து அவர் இருப்பாரு. அதை விட்டு கொடுக்க வேண்டாம்.
இல்ல ஒரு ஃபோர்ஸ் டு ரெக்கன் வித்தா?
அது இப்ப வந்து
ஏன்னா நான் திருப்பி அந்த கேள்வி வைக்கிறேன். நீங்க கேட்கக்கூடிய அந்த பார்கெய்னிங், டஃப் பார்கெய்னர்ஸ் PMK அப்படின்ற காலங்கள் மாறி இந்த பக்கம் விசிகா ஸ்ட்ராங்கா இருக்காங்க, இது கொள்கையிலான கூட்டணி நகர போதிலான்னு ஆயிடுச்சு. விசிகா இருக்கும் வரை பாமகவுக்கு இங்க இடமும் கிடையாதுன்ற இடமும் தெளிவாயிடுச்சு.
கண்டிப்பா
இந்த பக்கம் ஒருவேளை அதிமுக அப்பீஸ்மெண்ட்னா கூட அதிமுக பாஜகவே கை கோர்க்கிற சூழ்நிலை வந்தா தனித்து விடப்படாதா பாமக?
இல்ல, அப்படி போக மாட்டாங்க. அதுலதான் வந்து ஒரு நல்ல ஒரு அரசியல் தந்திரம் தெரிந்தவர் இந்த மருத்துவர் ஐயா. ஸோ விசிகா இப்ப திமுக கூட்டணியிலிருந்து வெளியில வர மாட்டாங்கன்னு தெரியும். ஆனா PMK வந்து இப்பயே நீங்க வந்து கூட்டணிக்கு நாங்க ஒத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா ஓகே, அந்த நெகோசியேட்டிங் பவர் வந்து உங்களுக்கு வந்து கம்மியா, நெகோசியேட்டிங் காலகட்டம் வந்து இப்பயே நம்ம முடிச்சிருவாங்க. ஓகே, இப்பயே வந்து அலையன்ஸ்ல வந்து இத்தனை குறிப்பிட்ட சீட்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு கன்க்ளூஷன் வரக்கூடாது. நமக்கு ஒரு ஆறு மாதங்களோ இல்லை நான்கு மாதங்களோ இருக்கும் போது அப்ப பல்ஸ் தெரிய ஆரம்பிக்கும், கிரவுண்ட்ல பல்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா வந்து ஐமுனை போட்டின்னு சொல்லிட்டோம்.
ம் ம்
ஐமுனை போட்டின்ற போது எட்ஜு வந்து இப்போ வந்து திமுகவுக்கு வந்து எட்ஜு வந்து ஸ்மாலா இருக்கு வச்சுக்கோங்க, ஒரு ஐந்துல பத்து சதவீதம் மட்டுமே கூடுது கம்பேர்ட் டு ஏடிஎம்கே அப்படின்ற போது அந்த எக்ஸ்ட்ரா மைலேஜை வந்து தன் பக்கம் திருப்புவதற்காக PMK வந்து அதை வந்து பார்கெனிங்கா எடுத்துப்பாங்க இல்லைங்களா. அவங்க வந்து நாலரை வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, திருப்பி வந்து அவர்கள் வந்து ஆட்சிக்கு வரும்போது அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லைன்னு சொல்லிட்டுலாம் அவங்க இவங்க நெரேட்டிவ் செட் பண்ணும்போது அதுல அட்வான்டேஜ் ஏடிஎம்கே ஆக போகும்போது PMK இன்னும் சேர்ந்தால், என்டிஏ கூட்டணியோட சேர்ந்தால் இன்னும் நம்ம வந்து சீட் நெகோசியேட் பண்ணலாம்.
ம்
ஸோ வின்னிங் ப்ராபபிலிட்டியை வந்து என்டிஏக்கு கூட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு மருத்துவர் ஐயா நம்புறாரு. அதனால இப்ப நம்ம அந்த நெகோசியேட்டிங் டேபிள்ல இப்ப இருக்கிற இதுல போய் உட்கார வேண்டாம், காலம் கனியட்டும், ஒரு ஆறு மாதங்களுக்கு அப்புறம் உட்காரலாம், எட்டு மாதங்களுக்கு அப்புறம் உட்காரலான்ற ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து கண்டிப்பாக ஒரு நாற்பது வருடங்களுக்கு மேலாக ஒரு கட்சியை நிறுவி தமிழக மக்களோட பல்ஸ் தெரிஞ்சவர் அவர்.
ம்
அதற்காக வந்து எடுத்திருக்காரே தவிர, பட் என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில அந்த கருத்தை இன்னைக்கு சொன்னதுனால அது ஒரு விவாத பொருளா எடுத்து கொஞ்சம் தள்ளி சொல்லியிருந்தாரு வச்சுக்கோங்களேன், மக்கள் புரிஞ்சிருப்பாங்க, எஸ்பெஷலி பாமக தொண்டர்கள். அதுதான் என்னோட கருத்தா இருக்கும்.
அவரு நாற்பது வருட அனுபவம் சொல்றீங்க, அவரு தவறா இன்னைக்கு டைமிங் தெரியாமலாம் அறிவிச்சிருப்பாரா?
இல்ல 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 அதுதான் ஒன்னே ஒண்ணு, அதாவது நோக்கம் இருக்குங்களா. அதாவது மருத்துவர் ஐயா பொறுத்த வரைக்கும் ஆஹ் தமிழ்நாட்டுல வந்து முன்னிலை பெற வேண்டும், தமிழ்நாட்டுல வந்து ஆட்சியில பங்கு பெற வேண்டும் அப்படின்றது அவரோட நோக்கமாக இருக்கும். ஆனா Anbumani Ramadoss ஐயாவை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிந்து ஒரு மத்தியில நம்ம ஆட்சியில பங்கேற்க வேண்டும். ஏன்னா அவர் வந்து தெரிஞ்சு பல்ஸ், அதாவது மாற்றம் முன்னேற்றம் சொல்லி மக்கள் அவரை வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை, வெகுவாக ஏற்றுக்கொள்ளவில்லை.
ம்
அப்ப நீங்க அலையன்ஸ் பார்ட்டிக்குள்ளதான் போகணுன்றது வந்து மக்கள் சொல்லிட்டாங்க, இன்டைரக்டா சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க ஏதாவது ஒரு திராவிட கட்சிகளோட கூட்டணி கூட்டணியில இருக்கணும். இன்னைக்கு அதிமுக வந்து என்டிஏ கூட்டணியில வந்து அவங்களும் பிஜேபியும் சேர போறாங்கன்ற ஒரு பேச்சுவார்த்தை அடிபடும் போது திருப்பியும் பாமக வந்து ஒரு கூட்டணியோட தான் போக முடியும். ஸோ கூட்டணியில இருக்கிற போது இருக்கிறது தான் வந்து தமிழகத்துல உங்களை வந்து நிலைநாட்ட முடியுமே தவிர மத்தியில போனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ரெப்ரசன்டேஷன் வேணுன்ற போது இன்னைக்கு தேதியில பாத்தீங்கன்னா என்டிஏ கூட்டணியில நீங்க இது இணைந்தீர்கள் என்றால் உங்களுக்கு வந்து கண்டினியூ பண்ணினீங்கன்னா அங்க எம்பி ரெப்ரசன்டேஷன் is possible. அது அவரோட எம்பி பதவி வந்து நாலு மாதத்துல நிறைவேறும் போது. அதனால வந்து அன்புமணியை பொறுத்த வரைக்கும் மத்தியில வந்து அவரோட விஷனை வச்சுட்டு இருக்காம நான் பாக்குறேன். பட் மருத்துவர் ஐயா வந்து தமிழகத்துல எப்படி நம்ம வந்து ஆட்சியில வந்து பங்கேற்க முடியும்?
ஒரு நிமிஷம், சுப்பிரமணியம் கிட்ட வைக்க வேண்டிய வாதம் ஒன்று இருக்குது. அதாவது பாஜகவின் பார்வையில், ஏன்னா நமக்கு எல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும், விடிகாலை ஒரு morning breakfast with Ramadoss, Annamalai அவர்கள் இந்த கூட்டணி மக்களுக்கான கூட்டணி, இது பிளவு படா படாத கூட்டணிலாம் பல விஷயங்கள் பேசினாங்க. விஷன் இருக்குன்ற விஷன் இல்லாமல் அவங்க அன்னைக்கு ஷேர் பண்ணாங்க. இன்னைக்கு இந்த விஷயம் அஃப்கோர்ஸ் இப்போ வரைக்கும் அது இன்டர்னல் பார்ட்டி மேட்டர், அது வந்து மாற்று கருத்து இல்லை. பொதுவெளிக்கு வந்தாலும் பாஜகவின் பார்வையில் ஆனால் கூட்டணி ஸ்ட்ராட்டஜி நாளைக்கு முடிக்கணும்னு ஒருத்தர் வரும்பொழுது இந்த நிகழ்வை பாஜக எப்படி பார்க்கும்?
சரி, பாஜகவை பொறுத்த வரைக்கும் இப்போது எனக்கு தெரிஞ்ச அவர்கள் அவசரப்பட மாட்டார்கள். இன்றைக்கு தேதியில வந்து ஒரு இரு வாரங்களுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷா போய் பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க. அதுக்காக I think Amit Shah அவர்கள் இன்று இரவு வருகிறார்கள். அங்கேயும் ஏற்கனவே உள்ள ஒரு முதல் கட்ட தலைவர்கள் டெல்லி தலைநகரத்துல வந்து கன்சிடர் பண்ணிருப்பாங்க, என்ன ஸ்ட்ராட்டஜி வச்சுக்கணும்னு பேசியிருப்பாங்க. அதனோட ஒரு கண்டினியூஷன் ஆஃப் the meeting தான் நான் பாக்குறேன். இன்னைக்கு வரப்போறேன், நாளைக்கு பேச போறாங்க. அதுல வந்து ஒரு டைரக்ஷன் கிடைக்கும், ஒரு ரோட் மேப் கிடைக்கும். நாளைக்கே வந்து தொகுதி பங்கீடு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நீங்க நூத்தி ஐம்பது போட்டியிடுங்க, நான் எண்பது போட்டியிட போறேன், அந்த மாதிரி வராது. ஒரு strategy and road map. So எப்படி வந்து திமுகவுக்கு எதிராக அணிகளை ஒன்று திரட்டுவது, கட்சிகளை ஒன்று திரட்டுவது, அந்த மாதிரியான டைரக்ஷன்ல தான் போகும். அந்த மாதிரி டைரக்ஷன் வரும்போது பாட்டாளி மக்கள் கட்சி பார்த்தீங்கன்னா ஒரு கடந்த ஒரு பத்து வருடங்களாக, இப்போ நீங்க இள அன்புமணி Ramadoss ஐ வந்து ஒரு இளைஞர் தலைவராக சொல்றீங்க, அது மன்னிச்சுக்கோங்க, என்னால் ஏற்றுக்க முடியாது.
ம்
ஏன்னா வந்து அவர் கிட்டத்தட்ட ஒரு அறுபது வயது ஆக போகுது அவருக்கு. இப்ப இன்னைக்கு தேதியில பாத்தீங்கன்னா தலைவர், இளைஞர் தலைவர் யாரு பார்ப்பாங்க அப்படின்னா சீமானை பார்ப்பாங்க, இவரு நடிகர் விஜயை பார்ப்பாங்க, அண்ணாமலை.
ஐயா, சீமானுக்கு அறுபது வயதுங்க,
சீமானுக்கும் ஐம்பது வயதை தாண்டி விட்டதுங்க.
இல்ல இல்ல ஒரு
அவருக்கு அறுபது வயது தாங்க. நீங்க
இருங்க இருங்க இருங்க, அவர் முடிச்சுட்டோம்.
ஒரு சார் சொல்லிடுறேன் இல்ல இல்ல சார்
இளைஞரா பாக்குறியா? அவர் ஜிம்முக்கு போறாரு, அவ்வளவுதான். அவரும் அறுபது வயதுக்காரர்
முடிச்சுட்டோம்
சார் சார்
தான்.
முடிச்சு.
இல்ல இல்ல நீங்க அவரோட பேச்சை பாருங்களேன். அதாவது the way he connects with the people. Sir நான் அரசியல் தாண்டி பேசுறேன்.
ரைட்.
The way he connects with the people, Anbumani Ramadoss அது மாதிரி கனெக்ட் பண்ண முடிகிறதா?
ம் Right. ம்
ஏன்னா வந்து ஒரு சமுதாயத்துக்கான ஒரு கட்சியை ஆரம்பித்து விட்டு அந்த சமுதாயத்தை தாண்டி அவர்களால் வெளியில போக முடியல அப்படின்ற போது வாக்கு சதவீதம் குறையும் போது அன்புமணி எங்கேயோ தவற விட்டு விட்டார் அப்படின்றதான் வந்து மருத்துவர் ஐயாவோட ஒரு இதா இருக்கு, எனக்கு தெரிஞ்சு க கருத்தாக இருக்கும்.
ம்
அதனாலதான் வந்து he wants to take time. So அதனால வந்து நம்ம வந்து கட்சியை வந்து உள்ள வந்து சீரமைத்து கொண்டு விட்டு அப்புறமா கொஞ்ச நாள் எடுத்துக்கொண்டு அதுக்கப்புறமா நெகோசியேஷன் டேபிள் யாரோட அலையன்ஸ் வைக்கணும். கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் எனக்கு தெரிந்து விசிகா அங்கேருந்து உடைந்து வெளியில வருமான்ற தெரியல. அப்படி இருக்கும்போது ஒரே ஒரு ஆப்ஷன் பாத்தீங்கன்னா தனித்து நிற்க மாட்டாங்க.
ம்
ஏன்னா தனித்து நின்று அவர்களோட வாக்கு சதவீதம் பாத்தீங்கன்னா ஒரு ஐந்து சதவீதத்துக்கு மேல ஏறல. அது வந்து நான் சொல்றது ஒரு ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி, ரெண்டாயிரத்தி பதினாறுல கிட்ட ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி.
ம்
இப்ப பாத்தீங்க அப்படின்ற போது அந்த மாதிரியான வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கிறதா, அது ஏதாவது தெரிகிறதான்னு பாத்தீங்கன்னா அது வந்து அவங்களுடைய கல ஆய்வுல தெரிஞ்சிருக்காது. அதனாலதான் he wants to take back the control. நான் தலைவராக இருக்கிறேன், இளைஞர்களை நான் வழி நடத்துறேன்றது. அப்கோர்ஸ் அதுல நமக்கு முரண் இருந்தாலும் அவர் என்ன சொல்றாருன்னா, நான் டைரக்ட் பண்றேன், நான் பண்ணிட்டு அதுல வந்து தைலாபுரத்துக்கு அவர் மக்கள் வருவார்கள், கூட்டணி தலைவர்கள் வருவார்கள். சோ அடுத்து வரப்போகின்ற ஆட்சி கூட்டணி ஆட்சி.
ம்
யார் சொல்றாங்க? அமித்ஷா சொல்லியிருக்கிறாரு, இங்க அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப கூட்டணி ஆட்சியை நோக்கி இந்த களம் நகரும் போது we want have a better bargaining power.
ம் ம்
So என்னோட ஸ்ட்ரென்த்தை காமிக்க போறோம், அதற்கு வந்து எனக்கு கால அவகாசம் தேவை.
ம்
இன்று நம்ம வந்து இந்த மீட்டிங்ல போய் உட்கார வேண்டாம், அமித்ஷா அவர்கள் வருகின்ற மீட்டிங்ல போக வேண்டாம், அதற்கு கள ஆய்வு பண்ணுவதற்கு நேரம் வேண்டும். அதை தான் வந்து இந்த அறிவிப்பு எனக்கு தெரிஞ்சு மக்களுக்கு சொல்றது, குறிப்பாக பாட்டாளி மக்கள் தொண்டர்கள் சொல்றதுன்னு பாக்குறேன்.
ரைட்.
அதாவது சார், இப்ப வந்து மருத்துவர் ஐயாக்கு வந்து தெளிவாக தெரிந்து விட்டது, இந்த வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம ஒரு பிகர் ரோல் பிளே பண்ணணும். அப்படி பிளே பண்ணாதான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து எதிர்காலத்துல வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்வு இருக்கும். ஏன்னா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க விட்டுட்டீங்க வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறமா அடுத்து வரப்போகின்ற தலைவர்கள் எப்படி இருக்க போறாங்க, அன்புமணி Ramadoss க்கு அப்புறமா ரெண்டாம் கட்ட தலைவர் எப்படி இருக்க போறாங்கன்னு தெரியாது.
ம்
சோ அதை வந்து அவர் இருக்கும் காலத்தில் இன்னொரு ஓரிரு மாதங்கள்ல வந்து அதுக்கு வந்து ஸ்ட்ராட்டஜியை வகுத்து கொண்டு அந்த கூட்டணியில வந்து நம்ம மிகப்பெரிய அங்கம் வகிக்க வேண்டும், அதன் மூலமாக ஆட்சியில பங்கு பெற வேண்டும்.
அவ்வளோ தூரம் ஒரு அரசியல் தலைவர் பார்ப்பாங்களா? அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கிய கணிப்பு இருக்குமே தவிர நீங்க சொல்லக்கூடியது அன்புமணிக்கு பின்பு வரைக்கும் பார்ப்பாருன்றீங்களா Ramadoss?
இல்ல இல்ல அதுதான் இன்னொன்னு சிவபிரியன் ஐயா சொன்ன மாதிரி அவர்கள் இந்த குடும்பத்துக்குள்ள ஒரு பிணக்கு இருக்கு பாத்தீங்களா, அதையும் சால்வ் பண்ணணும்.
ரைட்.
அதாவது வந்து blood is thicker than water சொன்னாங்களே, அந்த அது வந்து அன்புமணிக்கு மட்டும் பொருந்தாது, அவர்கள் அந்த அன்புமணியோட சகோதரிக்கும் பொருந்தும். சகோதரி குடும்பத்துல உள்ள அந்த பிணக்கு இருக்கு பாத்தீங்களா, அதையும் இதன் மூலமாக சால்வ் பண்ணுவார்.
ம் ரைட்
அதுதான் வந்து மருத்துவர் ஐயாவோட ஸ்ட்ராட்டஜியாக இருக்குன்னு நான் பாக்குறேன்.
ரைட் ரைட் மருத்துவரையோட ஸ்ட்ராட்டஜி அதுதான். ரைட்.